இல்லை சார், இப்போ ஒரு சில சேனல்கள் அதை ப்ரூஃப் பண்றதுக்கும் ரெடியா இருக்காங்கிறாங்களே, அதை பத்தி
கண்டுபிடிங்க, பண்ணுங்க, பண்ணி தான் காட்டுங்களேன். நான் வந்து என் சொந்த உழைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கிறேங்க.
சொந்த உழைப்புங்கிறது எப்படிங்க? இப்படிதான் ஒவ்வொரு வீடியோவுக்கு ஒரு நாளைக்கு போய் பார்த்து பேசி
வீடியோனா இப்ப இப்ப நீங்க கூப்பிட்டு பேசுறீங்கன்னா அந்த மாதிரிதான் ஒவ்வொரு சேனலும் கூப்பிட்டு பேசுறாங்க.
ம்
இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
அதாவது இந்த ஸ்கூல் சார்பாக பேசுகிற மாதிரியான, அப்புறம் அமமுக இந்த மாதிரி கட்சி சார்பாகவும் பேசுகிற மாதிரியான உழைப்புகளை போட்டு காசு வாங்குறதா ஒத்துக்கிறீங்கிறீங்க
இந்த இப்போ திருப்பி இந்த ஸ்கூல் டாபிக் வந்தீங்கன்னா, ஸ்கூலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த கலா ஆய்வை நான் ஏற்கனவே எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அந்த ஸ்கூல் ஓனர் அவருக்கு கழுத்தளவு கடன் இருக்கு
சார்?
தெரியுமா?
கழுத்தளவு கடன் இருக்குங்கிறதுக்காக ஒரு மாணவியையும் மாணவரையும் கொல்ல முடியுமா அந்த ஸ்கூல்?
நீங்க எப்படிங்க முடிவெடுக்கிறீங்க? திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
இப்போ ஸ்கூல் சார்பா ஒரு கொலையோ இல்லை அங்கே என்ன நடந்தாலுமே அந்த இதுக்கு ஸ்கூல் தான் பொறுப்பாகும் சார், கரெக்டுங்களா?
சரி, பொறுப்பு தான் பொறுப்பு தான், என்ன பண்ணலாம் அதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
அப்ப ஸ்கூல் அப்ப ஸ்கூல் சார்பா இல்லாம நீங்க ஏன் அந்த மாணவி சார்பாவோ இல்ல அந்த குழந்தைகள் சார்பாவோ நீங்க பேச மாட்டேங்கிறீங்க?
நான் மாணவி சார்பா பேச மாட்டேன். எனக்கு சில விஷயங்கள் இருக்கு.
அப்ப அதுல இருந்து காசு வருது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
காசு வருதா இல்லையான்னு நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கங்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில் உங்க.
சரி, நீங்க ஏன் திரும்ப திரும்ப அந்த ஸ்கூல் ஓனருக்கே சப்போர்ட் பண்றீங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
மிஸ்டர், பள்ளி அந்த ஆமா, இப்ப பாதிக்கப்பட்ட நபர் யாரு?
எதை பேசணும்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலுமே அந்த பள்ளி நிர்வாகம் தான்.
அந்த மாணவி, பள்ளி மாணவிங்க
பள்ளி நிர்வாகம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு.
எப்படிங்க இப்போ அவங்க அந்த அந்த மாணவிக்கான என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? அந்த மாணவியை அந்த அளவுக்கு ப்ரெஷர்,
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. காதல் இருந்திருக்கு அந்த பொண்ணு, அதை நீங்க யாரும் பேச மாட்டேங்கிறீங்க.
என்டர்டெயின்மெண்ட் வைக்கிறேன்ற பேரில் லவ் சீனு அது இதுன்னு வச்சு குழப்பாம விட்டாங்களே, அது ஒரு சந்தோஷம் தான்.
அவங்க அம்மா ஏதோ பள்ளி மூ இழுத்து மூடணுங்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இழுத்து மூடிட முடியுமா? இல்லை மூடத்தான் பாருங்களேன் பார்ப்போம்.
அப்போ பள்ளி சார்பாக தான் நீங்க பேசுவேங்கிறீங்க.
பள்ளி பாதிக்கப்பட்டிருக்கு.
அதாவது பள்ளி செஞ்சது தப்பு கிடையாது, அந்த மாணவி செஞ்சது தான் தப்புங்கிறீங்க.
ஒரு ஒரு ஸ்கூலு ஒரு ஸ்கூல் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர் அந்த ஸ்கூல் நிறுவனர் ரவிக்குமார் அவர்கள் கழுத்தளவு கடன் கழுத்தளவு கடன்.
அவங்க எல்லோருமே எப்படின்னா சரி புனிதமானவங்க.
நீங்க அந்த மாணவியோ மாணவி மேல இருக்க ப்ரெஷரை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. இந்த மாணவி மேல ஒரு ப்ரெஷர் இல்லாம அந்த மாணவி தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்க பேசுங்க, நீங்க தான் பேசுறீங்க, நான் பேச மாட்டேங்க. ஸ்கூல் நிர்வாகத்துக்கு ஆதரவாக தான் நான் பேசுவேன். ஏன்னா அவங்க பா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தாங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
நீங்கள்லாம் பேசுறீங்க, நீங்கள் பேசிட்டு போங்க, நான் பேச முடியாதுங்க. நான் ஸ்கூல் பாதிக்கப்பட்டிருக்கிறதா நினைக்கிறேன். என் கருத்து அதுதான், என்னோட கள ஆய்வு அதுதான், என் சோர்ஸ் அதை தான் சொல்லியிருக்கு. நான் நான் என்னோட ஸ்டேட்மெண்ட்டில் கிளியராக இருக்கிறேன்,
அப்போ உங்க கருத்துல இருந்து நீங்க மாறுபட்டு வரமாட்டீங்க.
மாறுபட்டு வரமாட்டேன். முடிஞ்சால் நீங்கள் என்னை எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் என்ன நீங்கள் ப்ரூஃப் கொண்டு முடிஞ்சால் பண்ணி பாருங்களேன்.
கடந்த சில நாட்களாக நீங்க எடப்பாடிக்கு ஆதரவா பேசியிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி சசிகலாவுக்கு ஆதரவா பேசியிருக்கீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நீங்க இப்போ ஆளுங்கட்சி மேல வன்மத்தை கக்க பாக்குறீங்களா?
<laughs>
எனக்கு சிரிக்கிறச்சே பல்லு புனிதமா இருந்தா பிடிக்கும். பல்லு.
கடந்த ஆட்சி எப்படி காப்பாற்றினாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எடப்பாடி மிக உண்மையாலுமே எடப்பாடி ஒரு மிகப்பெரும் ஆளுமை தான். சசிகலா மோரோவர் சசிகலா அவர்களை பற்றி பேசணுங்கிறது அது என்னோட பர்சனல் விருப்பம். நான் யாரை யாருக்கு ஆதரவு கொடுப்பேன், யாருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், என்னுடைய நலன் சார்ந்தது. நான் வந்து இப்போ நான் உங்களை யாரும் சொல்லலைல்ல, என் ஃபாலோவர்ஸ் யூடியூப்ல ஐயா லட்சக்கணக்கு பேர் பார்க்குறானா, நான் சொல்கிறது ஏன் நம்புறீங்க? நான் சொல்கிறது ஏன் நம்புறீங்க?
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா உடனே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்து கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போடா, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா.
நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு ஏன் கேட்குறீங்க? கள்ளக்குறிச்சி ஆகட்டும், எடப்பாடி ஆளுமைங்கிறதாகட்டும், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னை பார்க்குறான்ல, என்னை பார்க்குறான்ட்டு நான் உங்ககிட்டே கேட்குறேன், ஏன் நான் சொல்கிறத நம்பி என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுறீங்க? எல்லா சேனலும் எல்லாரும் என்னை பைக்கட் பண்ணுங்க பார்ப்போம். முடியாது,
அப்போ உங்களுக்கு ஆளுங்கட்சி மேல வன்மம் இருக்குங்கிறது உண்மைன்னு ஒத்துக்கிறீங்க.
அது சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
பயப்படதான் செய்வான். லேஸ் வாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
அப்படி திமுகவுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
திமுகவுக்கும் எனக்கும் பிரச்சனைன்றது ஒரு பெரும் பிரச்சனை ஒன்று இருக்குது. கடந்த ஆட்சி காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில் நான் நேரடியாக பாதிக்கப்பட்டேன். அதன் காரணமாக அதன் காரணமாகன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் திமுகவோட ஃபெயிலியர் இங்கே இருக்குது. திமுக உளவுத்துறை ஃபெயிலியர் இருக்குது, திமுகவோட பிரச்சனைகள் நிறையா இருக்குது. சபரேஷனும் உதயநிதி ஸ்டாலின் தான் இங்கே இருக்கிற திமுகவுக்கு மிக பெரும் த்ரெட்டு. அவங்க இருக்கிற வரைக்கும் நான் இந்த மாதிரி திமுகவை பிரச்சனை சுட்டி காட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
நீங்க இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, உங்களை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்கிறதுக்காக நீங்க இப்போ திமுக மேல தொடர்ந்து பழிகளையும் குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறீங்க அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா?
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல. நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆமாம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பொது வெளியில் இருக்குது. எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எனக்கு நான் பே என் பேச்சு நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னா நான் சொல்கிறது உண்மைன்னு ஏன் டிஃபெண்ட் பண்ணுறீங்க? முன்னாடி சொன்ன மாதிரி தான் இப்பவும் சொல்கிறேன். இதனால் முடிஞ்சால் என்னை இப்போ எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. எனக்கான ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, நான் என்ன பேசினாலும் அதுக்குன்னு ஒரு டார்கெட்டட் ஆடி ஆடியன்ஸ் இருக்காங்க.
நீ அறிவாளிட. இது ஆமா, என்ன புத்திசாலின்னு சொன்ன பத்தியா? இந்த ஒரு வார்த்தைக்கு தான் அண்ணன் இங்க நிக்கிறேன்.
போய் சேரும், வேற வழியே கிடையாது உங்களுக்கு.
நேரமின்மை காரணமாக இறுதியாக உங்கள் கருத்துக்களை சொல்லி முடிச்சிருங்க. இதோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம்.
இறுதியாக எல்லாம் ஒரே கருத்து தான். பள்ளி நிர்வாகத்து மேலே தவறு இருக்குது இல்லைங்கிறத யாரும் நம்ம முடியாது, முடிவு பண்ண முடியாது. பள்ளி நிர்வாகத்திற்குன்னு ஒரு சர்டன் ரூல்ஸ் இருக்குது, சர்டன் பிரச்சனைகள் இருக்குது. அவங்க ரொம்ப பாவம் சிக்கலில் தான் இருக்காங்க பள்ளி நிர்வாகம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்கார் என்பது வல்லவன் வகுத்ததடா பட்டு கொஞ்சம்.
எல்லாருமே டார்கெட் பண்ணி அவங்களே வந்துட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு. நான் பள்ளி நிர்வாகத்திற்காக தான் பேசுவேன். ஏன்னா யாரும் அவங்களுக்கு ஆதரவாக பேசுறது. நான் கண்டிப்பாக பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக தான் பேசுவேன். அவங்களுக்கு ஆதரவான ஸ்டாண்டு தான் எடுப்பேன். அடுத்து வர்ற நிகழ்ச்சிகளை என்ன நடக்கும், என்ன பண்ண முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். பிரச்சனை இல்லை. நன்றி.
இவர் எவனாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அந்த நிகழ்ச்சியில் போய் அந்த மேடையில் ஏறிக்கிட்டு அந்த மேடையவே தனக்கானதாக ஆக்கிக்குவார். அங்கே ஏறி ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருப்பார். கல்யாண வீடுனா இவர் தான் மாப்பிள்ளையாக இருக்குன்னு நினைப்பார், ஏழை வீடுனா இவர் தான் பணமாக இருக்குன்னு நினைப்பார்.
சரி, புனிதமானவங்க.
தலைவரின் நெத்தியில பட்ட உங்களுக்கு இருக்கா?